அஸ்மத்குரு சமாரம்பாம் யதிகேசரமத்யமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாது மெல்குரவர் தாம் வாழி ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உயர் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. முலை உண்ண அழைத்தல். பகல் பொழுதெல்லாம் விளையாடிய கண்ணன் இளைப்படைந்து பொழுது போனதும் பால் உண்ணாததும் மறந்து உறங்கி பொழு பொழுது விடிந்தும் நேரமாகி கண் விழியாமல் இருக்கவே யசோதை பிராட்டி கண்ணனை அழைக்கிறாள். சா சாப்பிட அன்னம் உண்ண அழைக்கிறாள். அதையே பெரியாழ்வார் அனுபவிக்கிறார் இந்த பாசுரங்களில். அரவணையாய் ஆயர் ஏரே அம்மம் உண்ணத் துயிலாயே இரவும் உண்ணாது உறங்கி நீ போய் இன்றும் உச்சி கொண்டதாலோ வரவும் காணேன் வயிறு அசைந்தாய் வனமுலைகள் சோர்ந்து பாய திருவுடைய வாய்மடுத்து திளைத்து உதைத்துப் பருகிடாயே. அரவு அணையாய் ஆதிசேஷனாய படுக்கையை உடையவனே, ஆயர் ஏரே இடையர்களுக்குத் தலைவனே, நீ இரவும் இரவிலும் பால் உண்ணாது தூங்கிவிட்டாய். இப்போதும் பொழுது விடிந்து உச்சி பொழுது ஆகிவிட்டது. இன்றும் உச்சி கொண்டதாலே உச்சி பொழுதும் ஆகிவிட்டது. பால் உண்பதற்கு தூக்கம் தெளிந்து எழுந்திருக்க வேண்டும். வரவும் காணேன் வயிறு அசைந்தாய், நீயே எழுந்திருவாய், வயிறும் தளர்ந்து நின்றாய். எனது அழகிய தனங்கள் பால் வடிந்து பெருகிக் கொண்டிருக்க உன் வாயை வைத்து சொருகி கால்களாலே உதைத்து கொண்டு பால் உண்பாயாக. திருவுடைய வாய்மடுத்து திளைத்து உதைத்து பருகிடாயே, கால்களாலே உதைத்து கொண்டு பால் உண்பாயாக என்று முடிக்கிறார். வைத்த நெய்யும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுநெய் வெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்யப் பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதே முத்தனைய முறுவல் செய்து மூக்கு உறிஞ்சி முலை உண்ணாயே. உணாயே உண்ணாயே உண்பாயாக. வைத்த நெய்யும் காய்ந்த பாலும், பெருமாளே எம்பிரானே கண்ணனே, உருகி வைத்த நெய்யும் காய்ந்த பாலும் கட்டியான தயிரும் நறுமணமுள்ள வெண்ணையும் நறுவெண்ணையும் ஆகிய இவற்றையெல்லாம் நீ பிறந்த பின்னை கண்டதில்லை. உனக்கு விருப்பமானவற்றையெல்லாம் நீ செய்யலாம். அதற்காக நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ கோபித்து கொள்ளாதே, கதம்படாதே, கதம்படாதே, கோபித்து கொள்ளாதே. புன்சிரிப்புடன் புன்முறுவல் செய்து புன்சிரிப்புடன் மூக்கை உறிஞ்சு கொண்டு பால் உண்பாயாக என்று அழகாக அழைக்கிறாள்.
தன் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மார் ஆவார் தரிக்க இல்லார் வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா உந்தையார் உன் திறத்தர் அல்லர் உன்னை நான் ஒன்று உரப்ப மாட்டேன் நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முலை உணாயே. தந்தம் மக்கள் அழுது சென்றால் ஊரிலுள்ள பிள்ளைகளோடு விளையாடப் போனால் அவர்களை அடித்து குத்தி விளையாடுகின்றாய். அதனால் அப்பிள்ளைகள் அழுது கொண்டு பெற்றோரிடம் சென்றால் என்ன செய்வார்கள்? அத்தாய்மார்கள் பொறுத்து கொள்ளாமல் தங்கள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து காட்டி உன்மேல் பிழை சொல்லி விளங்கினால் உன்மேல் பூசல் செய்து உன்மேல் பிழை சொல்லி பிணங்கினால் நீ அதனால் சற்றும் வருத்தப்படாமல் மகிழ்ச்சி அடைகின்றாயே. உன்னுடைய தந்தையும் உன்னை பற்றி கவனிப்பதில்லை. உந்தைமார் உந்தையார் உன் திறத்தர் அல்லர். உன்னுடைய தந்தையும் உன்னை பற்றி கவனிப்பதில்லை. உன்னை அத அதட்டி அடக்க எனக்கோ வலிமை இல்லை. உன்னை நான் ஒன்றும் உரப்ப மாட்டேன். கிடக்கட்டும், அது அது கிடக்கட்டும். நந்தகோபன் மகனே, நந்தகோபன் அணிசிறுவா, நந்தகோபனின் மகனே, பால் உண்ண வருவாயாக என்று அழகாக அழைக்கிறாள் கண்ணனை யசோதை. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.